இங்க பாரு இவர்களுடைய அணுகுமுறை கவனி. ஐயா சுகீசிவம் பேசுகிறார். என் அன்பு உடன் பிறந்தவர்களே, என்னரும் பெற்றோர்களே, அருமையாக சொல்லியிருக்கிறார். காட்டுக்குள் ஒரு சிங்கம் எனக்கு சாப்பிட எதையாவது கொண்டு வா என்று நரியிடத்தில் சொல்லிவிட்டது. நம்ம ஏதாவது கொண்டு வரல, நரி நம்மளை நம்மளை சாப்பிட்டுரும்னு நரி பயப்படுது. உடனே போய் ஒரு பாவம் ஒரு கழுதை நிற்கிது. அந்த கழுதையை கூட்டிகிட்டு வருது. அந்த கழுதை எந்த கழுதை? இந்த கழுதைகள் தான் கூட்டிகிட்டு வருது. கூட்டிகிட்டு வந்தோடனே உன்னைய ராஜா காட்டுக்கு இருந்து சிங்கம் உங்களை உன்னைய காட்டுக்கு இளவரசராக்க போறாராம், அதனால நீ வருவியான் அப்படின்னோடனே அப்படியா கழுதை ஆசைப்பட்டு போகுது. போனவுடனே சிங்கம் பசியில இருந்துல ஒரே பாய்ச்சலா பாஞ்சிருது. பாய்ச்சல ரெண்டு காதும் பிஞ்சு போயிருது. தப்பிச்சா போதும்னு கழுதை ஓடுது தெரிச்சு. சிங்கம் கோவப்பட்டு போய் இழுத்துட்டு வா, போய் அந்த கழுதை பிடிச்சிட்டு வா அப்படின்னோடனே நரி மழுது போய் ஐயா என்ன அறிவு கட்டு இப்படி பண்ணிவிட்ட, சே சே ராஜா கோவத்தில் இருக்காரு, இங்க பாரு காது அந்து போச்சே, நான் என்ன பண்றது அப்படின்னா, அடச்சி நீ இளவரசர் பட்டம் சுட்டும் போது கீழே வைக்கும்போது காது இடையரா இருக்கும்ல, இடைஞ்சலா இருக்கும்ல, அதுக்காக தான் அந்த காதை பிச்சு விட்டாரு அவரு, வா அப்படின்னோடனே அப்படியா, ஐயோ இது தெரியாம வந்துட்டனே, யாரு நம்ம தான் நம்ம தான் இந்த Stalin, இந்த ஐயா எடப்பாடி, இந்த மோடி ஐயா, இந்த ராகுல் காந்தி ஐயா, இதெல்லாம் சொல்றதை கேட்டு நம்மளை பட்டம் சூட்ட போறாங்க ஐயோ அப்படின்னு. எங்க அப்பத்தா சின்ன வயசுல எப்பே நல்லா படுத்து தூங்கு, பணியாரம் மழை பெய்யும்னு பணியாரம் பெய்யும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கதை தான் இது. மறுபடி கழுத போகுது. போனோடனே பாய போகும்போது தப்பிச்சு ஆகா மறுபடியும் கொல்ல போகுதுன்னு ஓடும்போது தப்பு நடிச்சுதான் பின்னாடி வாழை பிடிச்சிருச்சு. வாழை பிடிச்சி கடிச்சு தின்னுருச்சு. கழுதை தப்பிச்சா ஒரு காட்டுக்குள்ள கத்திக்கிட்டு ஓடுது. நரி பின்னாடியே போய் என்னென்ன சீச்சி உனக்கு என்ன சொன்னாலும் புத்தி வராது இருக்க, உனக்கு அறிவே இருக்காது போல இருக்க, என்ன நீ இப்படி பேசிட்டு இந்த வால் துண்டாய் பிடிச்சி வாழை கடிச்சு பிடிச்சா அப்படின்னு. அட பைத்தியக்கார கழுதையே, நீ அந்த பதவி நாற்காலி பட்டம் சுட்டும் போது இளவரசர் நாற்காலியில் உட்காரும் போது வால் இடையூறா இருக்கும்ல, அதுக்கு தான் அந்த வாழை கடிச்சு தின்றுச்சு அப்படின்னு. அப்படியா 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 அப்படின்னு இந்த காதை கடிக்கும் போதும் வாழை கடிக்கும் போதும் எச்சரிக்காத இந்த கழுதை மறுபடி பட்டம் சுட்ட போறாங்கன்னு போய் சிங்கத்தின் பசிக்கு கரியாகி போன மாதிரி நம்ம வந்து நாங்க உங்களுக்கு வந்தா வேலை தருவோம், அண்டா தருவோம், மிச்சிருவோம், குண்டா தருவோம், இவங்க இப்படியோ ஒவ்வொரு காலம் சொல்றதை நம்பி நம்பி கடைசியா கழுத கதை ஆக போற. பாத்துக்க பாத்துக்க, நீ இவங்க பேச்ச நம்பாத, ஓட்டுக்கு காசு வாங்குறதெல்லாம் நிறுத்து, போ அண்ணன் பேச்ச கேட்டு வீட்டுல படுக்காத, போனை போடு, எத்தனை ஐநூறு பேர் வச்சிருக்கியா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்ல போடு, மைக் சின்னதை போட்டு எல்லாருக்கும் ஓட்ட போட சொல்லு, உன் நண்பன் கூட படிச்சவனை அழைச்சு பேசு, அம்மாவுக்கு பேசு, அத்தைக்கு பேசு, மாமாவுக்கு பேசு, சித்திக்கு பேசு, சின்னம்மாவுக்கு பேசு, போடு, எங்க அக்காவுக்கு போடு, என் தங்கச்சிக்கு போடு, எங்க ஐயா மக வித்யாராணிக்கு போடு, ஓட்ட போடு, மைக் சின்னத்துல போடு, எல்லா பையிலும் தூக்கி சுடுகாட்டுல போடு, எங்களை இந்திய நாடாளுமன்றத்தில் அனுப்பு, போடு, திருப்பி திருப்பி போடு.
ஐயா இறையன்பு ஓநாய் கத்தி என்று ஒரு கதை, ஓநாய் கத்தின்னு ஒன்று எழுதியிருக்காரு. போர்த்தொழில் பலகள் இருக்கு பாரு, வைய தலைமைகள் படிச்சு பாரு. அதுல ஓநாய் கத்தினா காட்டுக்குள்ள இருந்து ஓநாய் வரும், வந்து ஊர்ல இருக்க சேவல், ஆ இந்த கோழி, ஆடு எல்லாத்தையும் தின்னுபுரும். இதை தடுக்கிறதுக்கு வழி இல்லாம ஒரு கத்தி, கூர்மையான கத்தி, அதை அப்படி ஒரு குச்சியில கட்டி இப்படி வச்சு தரையில ஊண்டி இப்படி வச்சு கொஞ்சம் கோழி சேவல், கோழி ரத்தம், ஆட்டு ரத்தம், அந்த கோழி ரத்தம் இருக்குல்ல, அதை அப்படியே தடவி அந்த கத்தியில் நல்ல கூர்மையான கத்தி அதில் வச்சு விட்டுறது. அந்த ஓநாய் வந்து அப்படியே பார்த்துட்டு அந்த ரத்த வாடை அப்படி சோ இதாக இருந்தோடனே அப்படியே கத்தியை நக்கிறது. அவர் நக்குனோடனே இவர் நாக்கு கிழிஞ்ச ரத்தம் கொட்டும், அதையும் சேர்த்து நக்குவார். அப்படியே ஓநாய் கத்தி கதை இதுதான். இவர் ரொம்ப சுவையா இருக்கு, சுவையா இருக்கு, சுவையா இருக்குன்னு சாப்பிட்றது எதை? இவர் ரத்தத்தை தான். ரத்தத்தை இவர் ரத்தத்தை இவரே சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியா மயங்கி சொத்துன்னு விழுந்து செத்து போவார். அந்த கதை தான். நீ ஐநூறு கொடுக்குறேன், ஆயிரம் கொடுக்குறேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நீ இந்த ஓநாய் கத்தி இருக்குல்ல, இந்த கதையா ஓ ரத்தத்தையே சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியா செத்து போவேன். இதுதான் கதை.